ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லிம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்யசரணௌ சரணம் பிரபத்யே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை வெஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையின் பதினைந்தாவது பாசுரம் எல்லே இளங்கிளியே. எல்லா பாசுரங்களையும் விட இந்த பாசுரத்துக்கு மிக மிக முக்கியத்துவம். என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா, இந்த பாசுரத்தை பெரியவர்கள் திருப்பாவையினுடைய திருப்பாவை, திருப்பாவையில ரெண்டு பாசுரங்கள் ரொம்ப ரொம்ப, அதாவது திருப்பாவை எதற்காக பாடப்பட்டதோ அதனுடைய பயனை கொடுக்கக்கூடியது ரெண்டு பாசுரம். ஒண்ணு வந்து எல்லே இளங்கிளியே, மற்றொன்று சிற்றம் சிறுகாது. எம்பெருமானிடம் பெருமானிடம் நான் என்ன கேட்க வேண்டும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றக்கூடியது சிற்றம் சிறுகாலே. அடியவர்களிடம், ஏன்னா தினமும் நாம் காணக்கூடியது நம் அடியவர்கள் தான். அடியவர்கள் தான் எம்பெருமானுடைய அடியவர்கள் தான் நாம் பார்க்க போறோம், பழக போறோம், வாழ போறோம். அப்போ அவாகிட்ட நான் எப்படி நடந்துக்கணும், அடியவர்களுடன், எம்பெருமானுடைய அடியவர்களிடம் நான் எப்படி நடந்துக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த எல்லை இலங்கையை பாசுரம் நமக்கு காட்டுகிறது. அப்போ சிற்றம் சிறுகாலே எல்லை இலங்கையே, இந்த இரண்டு பாசுரங்களும் மிகவும் முக்கியமான பாசுரங்கள். வைணவத்தை பொறுத்தவரை நம்ம யாரை பார்த்தாலும் என்ன சொல்லுவோம், அடியவர்களை பார்க்கும்போது அடியேன், தாசன், மதுரகவிதாசன், ராமானுஜதாசன். ஆனா அடியேன் தாசன், அடியேன்னா என்ன? நான் உனக்கு கட்டுப்பட்டவன், அடியேன். தாசன் உன்னுடைய அடிமை. இது என்ன சொல்றது? அப்போ நான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு அடியவரும் அவருக்கு கீழாக தன்னை கூறிக்கொள்ளுதல் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப அந்த அடியவர்களிடம் இந்த வார்த்தையே காட்டிக் கொள்கிறது, நாம எப்படி பழகணும்ன்றது. அதுதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அடியார்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அழகா காமிக்க போறோம். எம்பெருமானிடம் எப்படி இருக்கணும்ன்றது பகவத் விஷயம், இது பாகவத விஷயம். இப்போ அடியார்கள் யாராவது நம்ம எது குறை சொன்னாலோ ஏதாவது குற்றங்கள் சொன்னாலோ உடனே என்ன பண்ணணும்? நாம திருப்பி சொல்லணும் இல்லையா? குற்றம் இல்லை, நான் குற்றமே பண்ணவில்லை அப்படின்னு. அது இல்லையா? வைஷ்ணவத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா, அடியவர்கள் நம்ம மீது குற்றம் சொன்னால் அதை நீங்க பண்ணவே இல்லைனாலும் என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்க வேண்டும். இது நிறைய பேர் அலுவலகங்களில் கடைபிடிப்பர். அதுதான் உண்மையான வைணவத்துவம். என்ன, ஒரு மேலாளர் இருக்காருன்னா அவர் சொல்லும்போது அவர் நம்ம மேல செய்யாத ஒன்றத்தை செஞ்சா கூட நாம அமைதியா இருப்போம். ஏன்னா அங்கு மாசம் மாசம் நமக்கு ஊதியம் கிடைக்கும், அதனால அமைதியாவே இருப்போம். இல்லைன்னா அந்த ஊதியம் கிடைக்காம போயிடும் அப்படின்றதுக்காக. அது இங்கு வைணவத்துல உண்மையிலேயே இருக்கக்கூடிய பெரும் பலனை கொடுக்கக்கூடியது என்னன்னா, அடியவர்கள் இருக்க இருக்கும்போது ஏதாவது ஒரு குற்றம் நம் மீது சுமத்தினால் அந்த குற்றம் நம்ம பண்ணவே இல்லைனாலும் அந்த நேரத்துல அமைதியா இருக்கும். அது மட்டும் இல்லையா, அதனால் நமக்கு சாபமோ அதனால் நமக்கு துக்கமோ கிடைத்தாலும் அது நன்மையே தரும். எப்படி நன்மையே தரும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு அரசன் இந்திரத்துய்மன் ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தான். பண்ணிட்டு இருக்கும்போது அகஸ்திய முனிவர் அவர் வரார். அவர் வரதை பார்க்கவே இல்லை இந்த மனிதன், இந்த ராஜா அவர் இந்திரத்யும்னன். அவன் பூஜை பண்ணிட்டே இருக்கான். அகஸ்தியருக்கு கோபம் வந்துடுத்து. நான் வந்திருக்க முனிவர், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்னை பார்க்காம நீ பூஜை பண்ணிட்டு இருக்கியே, அதுலயே பார்த்துட்டு இருக்கியே, என்னை வந்து நீ வந்து வரவேற்கவே இல்லையே அப்படின்னு என்ன பண்ணார், நீ வந்து இந்த மாதிரி பட படோடோபத்திற்காக நீ வந்து பூஜை பண்ற, அதனால என்ன பண்ண போற, நீ மத யானையாக பிறப்பாய் அப்படின்னு சபிச்சிட்டார். இது என்னது, ஒரு ராஜா பெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தான். பூஜை செஞ்சுட்டு இருந்தது இவர் அகத்திய முனிவர் வரும்போது கவனிக்கல. ஆனா என்ன ஆயிடுத்து, படாடோபத்திற்காக தான் பூஜை செய்வதாக அந்த முனிவர் என்ன பண்ணார், சாபம் இட்டு விட்டார். இது செய்யாத குற்றம். அந்த அரசன் என்ன பண்ணான், என்ன பண்ணிட்டு இருந்தான்னா அமைதியாக இருந்தான், எதுவுமே பண்ண சொல்லலை, கேட்டுன்னு சைலண்டா இருந்தான். ஆனா அதனால் பயன் விளைந்தது அந்த அரசன். எப்படி பயன் விளைந்தது? அவன் அடுத்த அவ அகத்தியருடைய சாபத்தினால் கஜேந்திரன் அப்படிங்கிற அந்த யானையாக பிறந்தார்.
என்னாச்சு? எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம். அதுவும் தினமும் காலையில் நினைக்க வேண்டிய, காலை எழுந்தவுடன் நினைக்க வேண்டிய சரித்திரம் கஜேந்திர மோட்சம். காலை வந்து முதலை பிடிச்சிருந்தது, பிடிச்சிருந்த உடனே தானே முயற்சி பண்றார், முடியல. அப்புறம் எம்பெருமானே ஆதி மூலமே ஹரி அப்படின்னு கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே எம்பெருமான் ஓடோடி வந்து காப்பாற்றுகின்றார். இந்த அரசன் அந்த அகத்திய முனிவர் சாபம் கிடைக்காமல் போயிருந்தால் இந்த அளவுக்கு பேரும் புகழும் கிடைத்திருக்குமா? எம்பெருமானே வந்து ஓடோடி வந்து காப்பாற்றி இருப்பானா? இத்தகைய அரிய செயல்கள் தன் தனக்கு நிகழ்ந்திருக்குமானா ஒரு கேள்விக்குறிதான். அப்போ நாம் அடியவர்களிடம் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை பெற்றாலும் அது எதில் முடியும்? நன்மையிலேயே முடியும் அப்படிங்கிறது இந்த சரித்திரம் நமக்கு காட்டுறது. அதனால அதைத்தான் ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் அடியவர்களிடம் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அழகா நானேதான் ஆயிடுக அப்படிங்கிற ஒரு சப்தம் மூலமாக நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். இந்த பாசுரத்திற்கு மேலும் ஒரு சில சிறப்புகள் இருக்கு. ஒண்ணு, அடியவர்களிடம் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நானேதான் ஆயிடுக அப்படிங்கிறத அழகா சொல்றது. அது இல்லாம மற்ற பாசுரங்கள்லாம் இந்த கேள்வி பதில் சம்பாஷணை தோழிகளுக்கும் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மற்ற அந்த தோழிக்கும் நடைபெறக்கூடிய அந்த சம்பாஷணைகள் யூகிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதில் ஸ்பஷ்டமா வெளியில தெரியும். ஒண்ணு. இரண்டாவது கேள்வி கேட்டல். அந்த காலத்துல கேள்வி கேட்டாவே கோபம் வருது. கேள்வி தன்னை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதை இல்லை, கேள்விகள் கேட்க வேண்டும். நிச்சயமா கேள்விகள் கேட்கணும். கேள்வி கேட்பதன் மூலமாதான் நிறைய அரிய பல பொக்கிஷங்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ கேள்வி கேட்டா எல்லாரும் கோச்சிக்கிறாளே அப்படின்னா அதை அறிந்து கொள்ள வேணும்ன்ற அந்த எண்ணத்துடன் அந்த கேள்வியானது இருக்க வேண்டுமே ஒழிய, நான் கேள்வி கேட்கிறேன் அவன் பதில் சொல்றானா பார்ப்போம், இவனுக்கு தெரிஞ்சிருக்கா பார்ப்போம் அப்படின்றதுக்காக கேள்வி கேட்கக்கூடாதான். ஏன்னா நாரதர் கேட்டார் கேள்வி, நாரதர் நாரதரிடம் வால்மீகி முனிவர் கேட்டார், அதன் மூலம் பிறந்ததுதான் ராமாயணம். அடுத்ததா வைசம்பாயனர், ஜனமேஜயன், இவா கேட்ட கேள்வி மூலமா கடந்ததுதான் மகாபாரதம். சுகபிரம்மத்திடம் பரீட்சித்து கேட்டா கேள்வி பாகவதமா கிடைச்சது நமக்கு. நம்மாழ்வாரிடம் மதுரகவி ஆழ்வார் கேள்வி கேட்டார், திருவாய்மொழி கிடைத்தது. அதாவது கேள்வி கேட்டால் ஆச்சாரியன் என்ன பண்றார், வாரி வழங்குறார். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லைன்னு இந்த காலத்துல கூட சொல்றா இல்லையா? அப்ப ஏன் ஏன் அதுதான் விஞ்ஞானத்துல வந்து ஒய் ஒய் அனாலிசிஸ் அப்படிங்கிறார். அந்த ஏன் கேள்வி கேட்கும்போது நிறைய பொக்கிஷங்கள் நமக்கு நம்மை சார்ந்தவரிடம் அடியவரிடமும் ஆச்சாரியரிடமும் வெளி வர்றது. அதனால கேள்விகள் கேட்க வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து அந்த கேள்விகள் அமைய வேணும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய சிறப்பு. சுருக்கமான ஒரு பொருள் பார்த்தோம்னா, இளங்கிளியே, அவ என்ன எப்படி இருக்கா, தூங்கக்கூடிய அந்த பெண் தோழியானவள் இளமையான கிளி போன்றவளே. எலே அப்படின்னா உன்னுடைய பேச்சின் இனிமை, ஆஹா அப்படின்னு சொல்றோம்ல, என்னே இனிமை அப்படின்னு அந்த இனிமையானவளே, இன்னும் இன்னும் இத்தனை பேர் வந்துட்டோம், நீ தான் கடைசி, அஞ்சு லட்சம் பெண்கள்ல நீ தான் கடைசி தோழியா இருக்க, இத்தனை பேர் வந்ததுக்கு அப்புறமும் உறங்குதியோ, தூங்கிட்டு இருக்கியா, நங்கமீர் இந்த பெண் பிள்ளைகளே அப்படின்னு சொல்லும்போது சில்லென்றழையே மின், இப்படிப்பட்ட பெண் பிள்ளைகளே என்னை இதே மாதிரிலாம் வந்து சிடு சிடுன்னு அழைக்காதீங்கோ அப்படின்னு. நான் வரேன், கிளம்பி வரேன், இப்போதே கிளம்பி வரேன், போதருகின்றேன், இப்போதே புறப்பட்டு வருகின்றேன், நீங்க சிடு சிடுன்னு என்னை கூப்பிடாதீங்கோ அப்படின்னு. வெளியில இருக்க பெண்கள், வல்லை உன் கட்டுரைகள், வாய்ப்பேச்சில நீ எப்படிப்பட்டவள், வல்லவள் சாமர்த்தியமா இருக்கக்கூடிய உன் கட்டுரைகள், உன்னுடைய கடுஞ்சொற்கள்லாம் ஏற்கனவே உன் வாய் உன்னுடைய வாய்ஜாலத்தையும் பண்டே அரிதும், நாங்க நெடுங்காலமாவே உன்னை பத்தி நன்னா தெரியுமே, உன்னை பத்தி நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கோமே, உன்னுடைய வாய்ஜாலத்தை பத்தி தெரியுமே, உன்னுடைய கடுஞ்சொற்களை பத்தி தெரியுமே அப்படின்னு சொல்ல உள்ள இருக்கவ சொல்றா, நீங்களே வல்லீர்கள், நீங்க தான் என்ன பண்ண பண்ண எதிர்வாதம் செய்யக்கூடிய வாய் வன்மையுடையவர்கள், நான் இல்ல வல்லீர்கள், நீங்க தான் வல்லீர்கள் அப்படின்னு சொல்றா. ஒரு க்ஷணத்துல அவளுக்கு இந்த இடத்துல தான் மாற்றம் நிகழறது. ஆஹா, அடியவர்களிடம் நாம் இப்படி பேசலாமா, கடுஞ்சொற்கள் பேசலாமா, பேசக்கூடாதே அப்படின்னு நானே தான் ஆயிடுக. உடனே என்ன சொல்றார், ஆஹா நான் வன்மையுடையவர்களே, நான் வந்து வந்து கெட்டவளா இருக்கணும், நான் வந்து வன்மையா பேசுறவளாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தா ஒல்ல நீ போதாய், சீக்கிரம் எழுந்திருப்ப அப்படின்னு வெளியில இருக்குவா சொல்ல, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்க, உனக்கு வேற என்ன பலனை நீ உடையவளாக இருக்கின்றாய், எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாளா அப்படின்னு உள்ள இருக்கவ கேட்கிறா. உடனே ஆஹ் எல்லாரும் வந்தாச்சு, நீ வேணா வந்து எண்ணி பார்த்துக்கோயேன், போந்து எண்ணிக்கொள், நீயும் வந்து எண்ணிக்கோயேன், என்ன பண்ணும், நீ சீக்கிரமா வந்தனா வல்லானை குவளையாபிடம்ன்ற அந்த யானையை அழித்த வல்ல வல்லமை பொருந்தியவனை, கொன்னானை அழித்தவனை, மாற்றாரை சத்துருக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த வலிமையெல்லாம் அழிக்க வல்லவனை, அழிக்க வல்லானை, மாயனை மாயத்தில் ஆச்சரியமான செய்கைகளை செய்யவனை அவனை பாடுவதற்கு எழுந்து வா அப்படின்னு சொல்லக்கூடியதாக தான் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு தெரியும், சென்ற பாசுரத்தில் என்ன பாருன்னா, பங்கைய கங்கொடு சக்கரமேந்தும் பங்கைய தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட.
அதை கேட்டாளாம் இவ, இந்த தோழி, உள்ள இருக்கக்கூடிய உறங்கக்கூடிய தோழி எம்பெருமானை அந்த ப பழைய முன்னாடி எழுப்பின தோழி தோழி கிட்ட என்னாச்சு, சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடன்னு கேட்ட உடனே இவ பாட ஆரம்பிச்சுட்டா. இவ படுத்துட்டே பாடிட்டு இருக்கா. அப்படியே தன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எம்பெருமானை சுற்றி வருகின்றது. அவளை பாடிட்டே இருக்கா. மயங்கி என்ன பண்றாளாம், தன்னோட இனிமையான குரல் குரல் வளத்துல பாடத் தொடங்குகின்றாள். அப்படி பாடிட்டே இருக்கா. அந்த பாடலை தான் இந்த தோழிகள் எழுப்ப வந்திருக்கா. வந்து க பாக்குறா, ஆஹா இவ்வளவு அற்புதமா பாடிட்டு இருக்காளே அப்படின்ற இது குரல், என்ன குரல் வளம், எல்லே பா என்ன ஆச்சரியம், உன்னை நாங்க வந்து எழுப்ப வந்த, ஆனா எழுப்பவே வேண்டாம், நீ ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க, அழகா பாடிட்டு இருக்கியே அப்படின்னு இவளை கூப்பிடுறாளாம். எல்லே இளங்கிளியே, அப்படி அழகான இனிமையான பேச்சை கொண்ட இளங்கிளியே. இங்க வந்து ஏன் இளங்கிளியே அப்படின்னா கிளியேன்னு சொல்லியிருக்கலாமே, கிளி என்ன பண்ணும், சொன்னதை சொல்லும். ஆனா இங்க இளங்கிளியே அப்படின்னு ஏன் பயன்படுத்தினாள் ஆண்டாள் அப்படின்னா, ஒரு கிழட்டு கிளியும் இருப்பது போலும். ஆம், சுகர்ன்னு இருக்கார், அவர் என்ன பண்ணார், பாகவதம் கொடுத்தார், அந்த கிளி இல்ல. அதனால இளங்கிளியான ஆண்டாள் தான் இங்க கிளியாக சொல்லுகின்றாள். இளங்கிளி அப்படின்னு ஆண்டாள் தன்னை சொல்லுகின்றாள். இங்க இளம் குயிலேன்னு சொல்ல, குயில் தானே பாடும், குயிலோட பா பாட்டு தானே அழகா இருக்கும். ஆனா இங்க அப்படி சொல்லல, இளங்கிளியேன்றார். ஏன்னா கிளி மட்டும்தான் சொன்னதை சொல்லும். முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கா இல்லையா, முன்னோர் மேலையார்கள் செய்வனர்கள், மேலையர்கள் என்னென்னலாம் பெரு பெரியவர்கள் சொல்லியிருக்காளோ அதைத்தான் செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கும் போது முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு சொல்லணும்னா எது சொல்லுவோம், கிளி மட்டும்தான் சொல்லுவோம். அதனால்தான் இளங்கிளி அப்படின்னா. ஏன் கிழட்டு கிளின்னு சொல்லல, இளங்கிளின்னு சொன்னா கிளின்றதுக்கும் எதுன்றது நமக்கு அழகாக புரியுது. அப்போ எல்லே இளங்கிளியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ற, அடுத்ததா சொல்லக்கூடியது அந்த கிளி எதற்காகன்னா, தளிர் நிறத்தால் குறைவில்லா தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியால் காரணமா. அப்போ மென்மையான கிளி சொல்லதை சொல்லக்கூடியது, அணிமழலை கிளிமொழியால். அப்படி அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் வந்த இந்த ஆண்டாள் ஒரு இளங்கிளி தானே. அந்த கிளியைத்தான் இங்கு ஆண்டாள் குறிப்பிடுகின்றாள். அசல் வீட்டு பெண் பிள்ளையும் நானாதாய் நாவுடையான்னு சொன்னான். என்ன பண்ணா, முன்னாடி பாட்டுல எழுப்பும்போது அந்த பெண்ணை திட்டினா, நானாதாய் உனக்கு வெட்கம் வரவில்லையா, எங்களை வந்து முதல்ல எழுப்புறேன்னு நீ ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்கியே, வெட்கமா இல்லையா, நானாதாய் அப்படின்னு கேட்டான். இது இவளோட காதுல விழுந்திருக்கு, இந்த எழுப்பக்கூடிய பெண்ணோட காதுல. என்ன இது, வந்தோ அங்கெல்லாம் திட்டின்னு இருந்தா திட்டின்னு இருந்தவா இங்க வந்து இளங்கிளியேன்னு என்ன புகழ்வாளா? இல்ல இருக்காது. என்னையும் ஏதோ ஒரு அர்த்தத்துலதான் அவ வந்து என்ன இளங்கிளியேன்னு சொல்றானா, அப்போ திட்டின்னு தான் இருக்கா என்ன அப்படிங்கிறத அவ வந்து உணர்றா.
எம்பெருமானை பிரிந்து என்ன அந்த விரக தாபத்துல என்ன வெளுத்து இருக்கணும், ஆனா நீ எப்படி இருக்க, பசு பசுன்னு இருக்கியா, உடம்பெல்லாம் பசு பசுன்னு இருக்கு, அதனாலதான் கிளி. வாய் வெளுத்து இருக்கணும், ஆனா வாய் செவந்து இருக்கு, எம்பெருமானை அனுபவித்தார் போல் வாய் சிவந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது அதனாலதான் இளங்கிளின்னு என்ன திட்டுறா. சரி, இவா கிட்ட வார்த்தை பேசக்கூடாது, பேசினா என்ன பண்ணுவா, இவா இன்னும் ஏதாவது பேசிட்டே இருப்பா, நம்ம பேசாம இருப்போம் அப்படின்னு அமைதியா இருக்காளாம். அப்பதான் வெளியில இருக்குவா கேக்குறா, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, நாங்கெல்லாம் வந்தாச்சு, பொழுது வடிஞ்சாச்சு, இத்தனை பேரும் எழுப்பின்னு வந்தாச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு வெளியில இருக்கக்கூடிய தோழிகள் கேட்க, அதை கேட்ட உடனே இவள் ஏற்கனவே பங்கையக்கண்ணானை பாடிக்கண் பாடிக்கொண்டிருக்கிறாள். எப்படி பாடிட்டு இருக்கா? இளங்கிளி மாதிரி அந்த சென்ற பெண்ணை தோழியை எழுப்பும் போது ஏற்பட்ட சங்கு சக்கரத்தோடு பங்கையக்கண்ணானை பாடிக்கொண்டிருக்கின்றாள். இவ வந்து என்ன சொல்றா, இன்னும் உறங்குதியோன்னு சொல்றா. எம்பெருமான அனுபவத்தில் இது இடையூறாக இருக்கவே உடனே என்ன தோன்றது அவருக்கு, சில்லென்றடையன்மேன், இப்படி கடு வார்த்தைகள்லாம் பேசாதீங்க, நான் எம்பெருமானை பகவத் அனுபவத்துல இருக்கேன், இதுக்கு இடையூறா இதே மாதிரி சொல்றீ சொல்றீங்களே அப்படின்ட்டு சிறு சொல் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்றா. அடுத்துதான் நங்கமீர் போதர்கின்றேன் என்று பதில் சொல்றா. என்ன பதில் சொல்றான்னா, முதல்ல என்ன பண்ணா, எல்லே இளங்கிளியே அப்படின்னு வெளியில இருக்குவா கேட்டா, இளங்கிளி மாதிரி பாடின்னு இருக்கியே அப்படின்னு சொல்ல ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்ல, உள்ள இருக்கக்கூடிய தோழி என்ன முதல்ல வந்து அனுமானிக்கிறா, இங்க வெளியில இருக்குவா சென்ற தோழியெல்லாம் எழுப்பும்போது திட்டினா என்னையும் திட்டுகிறார்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, அதற்குள்ள அமைதியா இருந்தா, அமைதியா இருக்கும்போது இன்னும் உறங்குதியோன்னு கேட்டா, அந்த இன்னும் உறங்குதியோன்னு கேட்ட உடனே இவ்வளவு என்ன கடு சொல்லா பேசுறாளே அப்படின்னு கடு சொல்லா பேசாதீங்கோ அப்படின்னு சொன்னா, அது பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றா, நங்கமீர் போதற்கின்றேன், நீங்க தான் எல்லாம் நிறைந்தவர்கள், நம்பியினுடைய பெண்பால் தான் நங்கை, நங்கை மீர் போதற்கின்றேன், பூரணமா இருக்கக்கூடிய நீங்கள்லாம் குற்றமே செய்யாதவா, நீங்கெல்லாம் குற்றம் செய்யல, நான் வந்து உங்களுக்கு ஒரு கும்பிடு போடுறேன், நான் வரேன், உங்க உங்க திருவாயை கொஞ்சம் மூடிக்கோங்க, என்னை படுத்தாதீங்கோ, நான் ஏதோ கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்றா. உடனே வெளியில இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருந்தும், ஆஹா நாங்க வல்லையா, நீதான் வல்லை, நீ என்ன உன்னோட உன்னோட செய்கைகள் வாக்கு வா வாக்கு எல்லாமே எங்களுக்கு நன்னாவே தெரியுமே அப்படின்னு வெளியில இருக்கக்கூடிய தோழிகள் சொன்னார்கள். அப்போ உள்ள இருக்கக்கூடிய தோழி சொல்றா, என்ன சொல்றா, வள்ளீர்கள் நீங்களே, நான் இல்ல, நீங்க தான் வள்ளீர்கள் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த சொன்னவள் உடனே மாற்றிக்கொள்ளுகிறாள் தன்னை. அதாவது பாகவதர்களுடன் அடியார்களுடன் வாதம் செய்தல் என்னது, நமக்கு ஏற்றமில்லை, நம் ஸ்வரூபத்திற்கு உண உகந்தது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நானே தான் ஆயிடுக, இல்லாத குற்றம் நான் செய்யாத குற்றமாக இருந்தாலும் ஆமா நான் தான் வல்லை, நானே வல்லையாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு நானே தான் ஆயிடுகன்னு தன்னை தாழ்த்தி கொள்ளுகின்றாள்.
அதுவும் ஆஹ் நித்யாபி வாஞ்சித பரஸ்பர நீச்சபாவை, எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் தாஸ்யத்துடன் இருக்க வேண்டும். இதுதானே ஸ்ரீ வைஷ்ணவம் காட்டி கொடுக்கின்றது. அப்படி இருக்கும்போது என்ன, நாம வந்து வாதம் பண்ணலாமா? பண்ணக்கூடாதே, என்னுடைய பாபமே இதற்கு காரணம். இந்த மாதிரி நான் உங்களுடன் வாக்குவாதம் பண்ணதற்கு என்னோட பாவம் தான் காரணமா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறா. இந்த இடத்துலதான் ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு அழகாக காட்டி கொடுக்க பல சரித்திரங்கள் இந்த நானேதான் ஆயிடுக. ஒவ்வொருத்தரும் எப்படி அடியவர்களிடம் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டா எடுத்துட்டோம்னா பரதன். பரதன் என்ன பண்ணான்? ராமன் காட்டிற்கு சென்று விட்டான். அதற்கு காரணம் என்ன? பரதனா அப்படின்னா இல்லவே இல்லை. கைகேயி அவள் வரம் வாங்கினாள் தசரதனிடம். அந்த வரத்திற்காக ராமன் எம்பெருமான் காட்டிற்கு சென்றான். இப்போ நாட்டுல இருக்கா பரதனும் சத்ருகனும். அப்போ ஒய்யாரமா ஒருத்தி நடந்து வந்தாலாம், கூனி மந்தரைன்ற அந்த கூனி என்ன பண்ணாலாம், ஒய்யாரமா நடந்து வரா, நகைகள் எல்லாம் அணிந்துன்னு ஒய்யாரமா வரா. பார்த்தா சத்ருகனன், அடடா இவளால தானே அண்ணா வந்து காட்டுக்கு போனான், இவளை முதல்ல நம்ம வந்து மாய்த்து விட வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். நான் மாய்க்கட்டுமான்னு வாழை எடுக்கிறான். பரதன் தடுக்கிறான். அடடா ஏன் இப்படி பண்ற, இந்த மாதிரி இவளை நீ வந்து மாய்த்தொழிந்தால் என்ன ஆகும்? அண்ணாவுக்கு பிடிக்குமா? ராமனுக்கு பிடிக்குமா? பிடிக்காதே. ராமனுக்கு பிடிக்காத செயலை நாம் செய்யலாமா? செய்யவே கூடாது. எம்பெருமானுக்கு பிடித்ததையே நாம் செய்ய வேண்டும், எம்பெருமானுக்கு பிடிக்காதது நாம் செய்யவே கூடாது அப்படின்னு. இல்ல இவளால தானே அண்ணா காட்டுக்கு போனார் அப்படின்னு சத்ருகன் பரதனை கேட்கிறான். இல்ல இல்ல இவளால கண்டிப்பா கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, இவள் யார்? இவள் ஒரு பணிப்பெண். அந்த பணிப்பெண் என்ன பண்ணுவா? எஜமானிக்கு விசுவாசமா தானே இருப்பா. அதைத்தானே இவள் பண்ணாள். என்ன பண்ணா? எஜமானி நன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவள் செய்ய வேண்டியதை செய்தாள். அப்போ இவள் மேல் தவறே கிடையாது, இவள் பணிப்பெண், எஜமானனின் நலம் விரும்புபவள். அடுத்ததா அப்போ கைகேயி தான் குற்றவாளியா அப்படின்னு நினைக்கிறார். அதுவும் இல்லைங்கிறார் பரதாழ்வான். என்ன சொல்றார்? ஒரு தாய் என்ன பண்ணுவா? தாய் மகன் நன்றாக இருக்க வேண்டும், மகன் மீது பாசம் நிறைய இருக்கும். அப்போ மகன் மீது மகன் தான் நன்னா இருக்கணும், மகன் அரசாள வேணும் என்று நினைக்கிறது தாயோட இயல்பு. தாய் வந்து தன்னுடைய மகன் மீது காட்டிய பாசம், அதனால கைகேயும் குற்றமற்றவள் அப்படின்னு சொல்றான். அப்ப தசரதன் தான் குற்றவாளி அப்படின்னு நினைக்கிறான் சத்ருகன். உடனே பரதன் சொல்றான், நிச்சயமாக தசரதனும் குற்றவாளி அல்ல. ஏன் குற்றவாளி இல்லை? இல்லையே, தசரதன் தானே வந்து இதே மாதிரி வரத்தை கொடுத்து எதுக்கு வரத்தை கொடுப்பானேன்னு, அதுக்கப்புறம் இந்த ராமனை காட்டுக்கு அனுப்புவானே, அது இல்ல முடியாது, இந்த வரம்லாம் இது கிடையாது, இதுக்கு செல்லாது அப்படின்னு சொல்லி இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். இல்ல, யாருவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான். அந்த இஷ்வாகு வம்சத்துல வந்தவன் யாருமே வாக்கு தவறியதில்லை. தசரதன் தவறி விட்டான்னா என்ன ஆகும்? அந்த குலத்தினுடைய பெருமையே குலைத்தவன் ஆகி விடுவான். அதனால தசரதனும் எப்படிப்பட்டவன்? கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவன். அதனால் அவன் குற்றவாளியே இல்லை அப்படின்னு சொல்றார் பரதன். அடுத்ததா ராமன் தான் குற்றவாளி. அப்போ ராமன் சொல்லியிருக்கலாமே, அப்பா நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் வந்து ராஜ ராஜ்ய பரிபாலனம் தான் பண்ணுவேன், நீங்க வந்து கைகேயி அம்மாவுக்கு கொடுத்ததுக்கு வரத்துக்காக நான் வந்து காட்டுக்கு போக முடியாது, நீங்க வேற எதனா வரத்தை கொடுத்துக்கோங்க, எதனா பண்ணிக்கோங்க, இது என்னுடைய உரிமை அப்படின்னு இருந்திருக்கலாமே ராமன் எம்பெருமான். இல்லையே, அப்பா சொன்னோன்னு அவர் பாட்டுல கிளம்பி போயிட்டாரு. அப்போ ராமன் தான் குற்றவாளி அப்படிங்கிறான் சத்ருகன். பரதன் சொல்லுகிறான், இல்லை ராமனும் குற்றவாளி அல்ல. அவர் என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எப்படி அப்பா சொல்ற வா வார்த்தைக்கு வந்து கட் மீறி ஏதாவது பண்ணுவாரா? பண்ணவே மாட்டான். ராமனுடைய இயல்பே அதுதான். அப்போ ராமனும் குற்றவாளி இல்லை. இப்போ யாருதான் இந்த குற்றவாளி இந்த செயலுக்கு அப்படின்னு கேட்கும்போது பரதன் சொன்னான் ஆச்சரியமான பதில். என்ன பதில்னா, நான் தான் குற்றவாளி, நான் மட்டும் அந்த மாமா வீட்டுக்கு செல்லாமல் இருந்திருந்தால் இந்த அனர்த்தங்கள் நிகழ்ந்திருக்குமா அப்படின்னா நிகழ்ந்திருக்காது. அதனால குற்றவாளி யாருன்னா நான் தான் அப்படின்னு பரதன் சொல்றான். பரதனுக்கும் அந்த இடத்துக்கும் சம்பந்தமே இல்லை, நடந்த நிகழ்ச்சிகளுக்கு சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் பரதன் என்ன சொல்றான், நான் தான் குற்றவாளி அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொள்ளுகின்றான். இதற்கும் மேல் ஒரு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தை தான் நானே தான் ஆயிடுக. என்ன வார்த்தை சொன்னான்னா, இந்த பரதன் ஒருத்தன் அவதரிக்காதவே இருந்தா, பரதன் ஒருத்தன் பிறக்காமலே இருந்திருந்தால் ராமனுக்கு இந்த கதி நேர்ந்திருக்காதே. பரதன் ஒருத்தன் பிறந்ததுனால தானே இந்த கதி எல்லாம். அப்ப இல்லைன்னா என்ன ஆகும், கைகை வரமே கேட்டிருக்க போவதில்லை. நான் பிறந்ததுனால்தான் ராமனுக்கு இவ்வாறு நடந்துள்ளது அப்படின்னு சொன்னான் பாருங்க. அதுதான் நானேதான் ஆயிடுக. அப்படி தன்னை தாழ்த்தி கொள்ளுதல், தான் குற்றமே செய்யலனாலும் தான் தான் குற்றவாளி அப்படின்னு அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுதல், ஏறிட்டுக் கொள்ளுதல், அதுதான் நானேதான் ஆயிடுக. வை ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமே அதுதான். இந்த தோழியும் அதனால்தான் அவ கேட்டவோ வல்லீர்கள் நீங்களேன்னு சொன்னவோ உடனே வந்து நானே தான் ஆயிடுக, நானே வல்லையா இருக்கிறேன், எல்லாரும் வந்துட்டாளா, நான் வரேன், வல்ல நீ போதாய், உனக்கு என்ன வேருடை, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்டா எல்லாரும் போந்தாரோன்னு, ஆமா போந்தார், போந்த எண்ணிக்கொள்வா, வந்து எண்ணிக்கோ அப்படின்னு வெளியில இருக்கக்கூடிய தோழிகள் சொல்ல என்ன பண்றாவா, நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, என்ன பண்ணணும் நீ, வலிமை மிக்க அந்த குவலையாபீடம்ன்ற அந்த யானையை அடித்த எம்பெருமான் அவன் யானையை கொன்று விட்டான். எப்படி கொன்றான்? அந்த அந்த கம்சன் வந்து அழைச்சிட்டு வரான், அனாயாசமா அந்த குவலையாபீட யானையை கொன்று கொன்றொழிந்தான். அடுத்ததா மாற்றாரை மாற்ற எதிரிகள் நினைச்சா என்ன, எதிரிகளுடைய அந்த ஏற்றம், அவர்களுடைய என்னென்ன பலம் இருக்கோ அந்த பலத்தினை முடிப்பவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானை, அந்த அற்புத செயல்கள் செய்யக்கூடிய அந்த எம்பெருமானை நாம் மாயனை நாம் பாட வேண்டும், பாடலாம் அப்படின்னு சொல்ல உடனடியாக அந்த தோழியும் வந்து கலந்தா. இப்போ ஐந்து லட்சம் பெண்களும் ஒன்றாகி விட்டார்கள். எல்லாரும் வந்து தயாராகிட்டா. இப்ப தயாராகி பாவை பாவை களத்துல நோன்பு நோன்புக்காக போறா. போயிட்டு இப்ப எம்பெருமானுடைய இல்லத்தை நோக்கி அங்கே எம்பெருமானை எழுப்ப ஆயத்தமாகின்றாள். நாமும் ஆயத்தமாகி எம்பெருமானை எழுப்பி தரிசனம் செய்யலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடியிலே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடியிலே சரணம்.